தமிழ்நாட்டுல வானிலையில மிகப்பெரிய அதிரடி மாற்றம் ஏற்பட போது என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அஹ் நேற்றைக்கு பார்த்திருந்தோம் எங்கெல்லாம் மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம் எங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு, வரக்கூடிய நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு பயங்கரமான சூறாவளி காற்று வீச போகுது. ஏன்னா கோடை காலம் அப்படின்னாலே பயங்கரமான சூறாவளி காற்று அப்படிலாம் இருக்கும். நிறைய இடங்கள்ல ஆலங்கட்டி மழை வரும். அது மட்டும் இல்லாம நமக்கு பல மணி நேரங்கள், அதாவது நம்ம மழை காலத்துல எப்படி நமக்கு நவம்பர் டிசம்பர்ல மழை பெய்யுமோ அதே போலவே நமக்கு மழை வரும். அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு மறுபடியும் வருமா அப்படின்னு தான் பலருடைய கேள்வியா நீங்க கேட்டிருக்கீங்க. நிச்சயமா இந்த வானிலை அறிக்கையில மிக தெளிவாகவும் விரிவாகவும் தொடர்ந்து எந்த மாவட்ட மக்கள் நீங்க நல்ல மழை எதிர்பார்க்கலாம், எந்த மாவட்ட மக்கள் அனல் காற்று மட்டும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத மிக தெளிவா பார்க்கலாம். அஹ் முதலாவதாக நமக்கு எதனால மழை வாய்ப்பு சில மாவட்டங்கள்ல அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறதுனால தொடர்ந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில இடங்கள், எல்லா இடத்துலையும் தயவு செஞ்சு மழை எதிர்பார்த்துடாதீங்க. ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழை வர வாய்ப்பு இல்லை. ஏதோ சில பகுதிகள், இப்ப ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துலலாம் வந்து கடந்த நாட்கள்ல ஒரு ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து ரெண்டு சென்டிமீட்டர் அவ்வளவுதான் மழை பொழிவு. அதற்காக வரலாறு காணாத மழையெல்லாம் நீங்க உடனே எதிர்பார்த்துடக்கூடாது. மிதமானதுல இருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. நம்ம சொல்லியிருந்தோம் இந்த இடத்துல மழை வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே ராமநாதபுரம் மாவட்டத்துல மழை வந்திருக்கு. ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ளாக நமக்கு மழை வந்துச்சு. அதே போல கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல விட்டு விட்டு நல்ல மழை பொழிவு. சில இடங்கள்ல தினமும் மழை வந்துகிட்டு இருக்கு. சில பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கு. அஹ் பெரிய மிக கனமழைலாம் இல்லை, ஒரு மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் கன்னியாகுமரியில ஒவ்வொரு நாளும் பதிவாயிட்டு இருக்கு. புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், புத்தனணை, எல்லா இடங்கள் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். எரேனியல் பகுதிகள், மார்த்தாண்டம், எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவுகள் பல பகுதிகளில் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழையானது கன்னியாகுமரியில வந்து கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்கள்ல லேசான மழை பொழிவுகள். கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தெற்கு பகுதிகள் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல அவ்வப்போது சாரல் மழை போல சில நேரங்கள்ல நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் தமிழ்நாட்டுல ஆங்காங்கே இருந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா எல்லாருமே நீங்க கேட்டிருந்தீங்க, இந்த கனமழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் தான் இப்ப நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அப்புறம் இந்த பகுதிகள்லாம் சில சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு பதிவாகும். அடுத்தபடியா நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, என்ன ப்ரோ பயங்கரமா நமக்கு இடி மின்னல் சூறாவளி காற்றுலாம் வீசுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனா தற்போதைக்கு அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது அ நம்ம இப்ப சொன்னபடி நம்ம தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் சில இடங்கள்ல அந்த சூறாவளி காற்று, சில நேரங்கள்ல நமக்கு இந்த மிதமானதுலேருந்து கனமழை, இப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் அந்த பகுதிகளை எதிர்பார்க்கலாம். அப்ப மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? இந்த உள் மாவட்டங்கள்ல என்ன மழையே வராதா? வெயில் இந்த அளவிற்கு வந்து வெயில் வந்துகிட்டு இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்ல எங்க ஊருக்கு ஒரு மழையே வராதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை நம்ம சொல்றோம். அது என்ன அப்படின்னா, வெயிலுடைய தாக்கம் தாங்க ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ரொம்பவே ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அ இந்த மாவட்ட மக்களுக்கு மழை வரப்போது, பயங்கரமான இடி, மின்னல், கனமழை, மிக கனமழைன்னு சொல்ல முடியல. ஏன்னா இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்ட மக்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி என்ன அப்படின்னா, நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பயங்கரமா வெப்பநிலை வந்து உயரப்போகுது. இப்ப இருக்கிறத விட இன்னும் சில மடங்கு வெப்பநிலை அப்படிங்கிறது மேலும் உயரப்போகுது. அப்படிங்கிறதுனால பகல் பன்னிரெண்டு மணிலிருந்து மூன்று மணி வரைக்கும் இதுவரை இல்லாத அனல் காற்றும் பயங்கரமான வெப்பநிலையும் உள் மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப மோசமா இருக்க போது. ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தி தான் அது. கண்டிப்பா உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும்போது அ நிச்சயமா நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு அ நிறைய இடங்கள்ல நமக்கு மழை அப்படிங்கிறது இல்ல. உள் மாவட்டத்துல நம்ம மழை வரப்போகுதுன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடத்துல அனல் காற்று தான் பயங்கரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் இதுவரை இல்லாத வெப்பநிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. பொதுவா வெயில் காலத்துல அப்படின்னு நம்ம இந்த கோடை காலங்கள்ல அப்படின்னு நம்ம சொல்லணும்னாலே வேலூர் மாவட்டங்கள் தான் முதலிடம் பிடிக்கும். எப்பயுமே இந்த வேலூர் மாவட்டங்கள், திருப்பத்தூர் மாவட்டம் தான் அ நம்ம அதிக முறை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு. ஆனா இந்த வருஷம் நமக்கு இந்த திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. வேலூர், திருப்பத்தூரை விட இந்த பகுதிகளுக்கு அதிக வெப்பநிலை, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு நம்ம ஈரோடு மாவட்டங்கள்ல. இன்னொரு பக்கம் வரக்கூடிய ஏப்ரல் ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் நாற்பத்தி இரண்டு வரைக்கும் பதிவாக போகுது. இது எந்த அளவிற்கு மிக மோசமாக தீவிரமாயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம கடலோர மாவட்டத்துக்குள்ள வருவோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடத்துலலாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கேயுமே நமக்கு வந்து வெப்பநிலைங்கிறது முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். அதனால அஹ், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மக்கள், அதுக்கப்புறம் நம்ம உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், நீங்க வந்து மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியாது. சற்று வருத்தமான தகவல். ஆனா இப்படியே நம்ம எல்லா நாளும் இருந்துருவோமானா கண்டிப்பா கிடையாது. தென்மேற்கு பருவமழைன்னு ஒண்ணு இருக்கு. கண்டிப்பா அது வரும்போது மிக கனமழை கொடுத்துட்டு போக போகுது. மிக கனமழை, அதி கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில. சேலம் மாவட்ட மக்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமான ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில காத்துக்கிட்டு இருக்கு. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் தீவிரமா இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவும் நிச்சயமா நம்ம வந்து பார்க்க தான் போறோம். சென்னையில இருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, படு மோசமான வெயில் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு போன வருஷம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல பெய்த மழை அளவு கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எண்பது சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு மழை பொழிவாக இது வந்து பதிவாட்டு பதிவாகி போச்சு. அதே போலவே நமக்கு இந்த வருஷமும் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகும். இந்த வருஷத்துல வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையிலும் மிகச்சிறப்பான மழை இருக்கு. இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வெப்பநிலை அதிகமாக தான் இருக்கும். அந்தந்த மழை காலங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதல் மழை பொழிவும் உறுதியாக இருக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அனல் காற்று பயங்கரமா தான் இருக்கும். பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் பயங்கரமான அனல் காற்று வீச தான் இருக்கும். அதனால சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. வெளியே வரு வருகிறத நீங்க தவிர்த்து கொள்ளலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாள் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காலை நேரங்கள் மற்றும் மாலை நேரங்கள் இரண்டு வேளையிலுமே உங்களுக்கு வந்து வானிலை அறிக்கை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு வருது. கடந்த நாட்களை நம்ம சொல்லியிருந்தோம் எப்படிப்பட்ட வானிலையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்த நாட்களிலிருந்தே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பாருங்க, அதே போலவே நமக்கு மழை வந்து ஒரு நான்குல இருந்து ஐந்து மாவட்டங்கள்ல பதிவாச்சு. எங்கெல்லாம் நம்ம வெயில் சொல்றோமோ அங்கெல்லாம் வெயிலும், எங்கெல்லாம் நம்ம மழை சொல்றோமோ அங்கெல்லாம் நமக்கு மழையும் வந்துகிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து உங்க நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் அப்படியே தினமும் பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வானிலை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை, இடைவிடாத வானிலை அறிவிப்புகள். என்னைக்குமே நம்ம வந்து வானிலை அறிவிப்புகள்ல நம்ம விட்டதே கிடையாது. எல்லா நாளும் உங்களுக்கு வந்து வானிலை நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தொடர்ந்து நீங்க பழைய வானிலை அறிவிப்புகளை நீங்க கேட்டு பார்க்கலாம், எந்த அளவிற்கு நம்ம துல்லியமா வந்து வானிலையை கணிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிறைய வானிலையில அதிரடி மாற்றங்கள், தமிழ்நாட்டுல வானிலையில பொறுத்த வரைக்கும் அதிரடி மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இன்னொரு பக்கம் மழை பொழிவுனால ஏற்படக்கூடிய மாற்றங்களும் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இதை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை பொழிவுங்கிறது இன்னும் சில மாவட்டங்களில் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அதை குறித்து வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொடர்ந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க.